இன்றைய நிலவரம் ரொம்ப மோசமான நிலவரம். அப்படி ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி வந்து சேதாப்பட்டினம் கடற்கரைக்கு போயிருந்தோம். அங்கே வந்து அதிகமாக மீன்பாடு கிடையாது. கிடைச்சதே சும்மா கொஞ்சம் தான். இது வாவல் மீன் வந்து ஒரு ஏலத்தில் எடுத்தது. இங்கே பாருங்களேன், பார்க்க எப்படி இருக்குன்னு. கருமாவல் சாப்பிட வேறு லெவலில் இருக்கும். முள் இருக்காது, சாப்பிட நல்லாயிருக்கும். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மாதிரி தான் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஊர் ஜெகதாப்பட்டினம் கடற்கரை வந்து 3 கடல் தான். அது என்னென்ன கடல்னால் செவ்வாய், வியாழன், ஞாயிறு. இந்த 3 கடல் தான் நாங்கள் இங்கே போவோம். மற்ற கடல்லாம் நாகப்பட்டினம், காரைக்கால் அப்படி போயிடுவோம். ஏன்னா நாகப்பட்டினம் வந்து இப்போ வந்து விலைவாசிலாம் ரொம்ப அதிகமாக விற்கிறாங்க. அதனால் அங்கே ஒன்றும் வாங்கி ஜெயிக்க முடியல. இப்போ இங்கே வந்தோம்னா டைம் அதிகமாகுது, வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பொழுதும் மீன் ரொம்ப கிராக்கி தான். கிராக்கினா மீன் கிடைக்கல, கிடைச்சதே கம்மி தான். இங்கே பாருங்களேன், இன்றைக்கி அதிகமாக மக்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க என்னென்ன மீன் கொண்டு வருவாங்கன்னு. சும்மா கிடைச்சது அது இதுன்னு கொஞ்சம் கொஞ்சம் கிடச்சிருக்கு, அவ்வளோதான். இங்கே பாருங்கள், மக்கள்லாம் வெறிச்சோன்னா தெரியுது. வியாபாரம்னு எடுத்துக்கிட்டால் அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் நல்லா வியாபாரம் ஓடும். அப்பயே மீன் கிடைக்கல. மனசு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, வந்துட்டோம். வந்து கொஞ்சம் கிடைச்சது, அதை எடுத்து சந்தோஷமாக அப்படியே போயிட்டுருக்கோம். மக்கள்லாம் முகத்தை அப்படியே சோகத்தில் மிதக்குறாங்க, மீன் கிடைக்காம. ஏதோ கிடைச்சதை எடுத்து வச்சுட்டு போக வேண்டியதான். இன்றைய நிலவரம் செம்ம. அவ்வளோதான், அவ்வளோதான். ஐஸ் வைக்கிறது தான். ஐஸ் வச்சாச்சா?
ஐஸ் வச்சுக்கிட்டே இரு.